வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. இயற்கையில் பல அதிசயங்கள் கொட்டி கிடக்குது. இதை தான் பிரபஞ்ச ரகசியங்கள், இயற்கை ரகசியங்கள்னு சொல்லுவாங்க. நாம் அப்படி கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும்போது பல ரகசியங்கள், அதிசயங்கள் நமக்கு தெரிய வரும். நம்ம பூமி மாதா வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்களா? அதில் பல கோடி உயிர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா? அதில் மனிதர்களாகிய நாமும் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? பூமி மாதாவோட சைஸோட கம்பேர் பண்ணால் நாம் எப்படி இருப்போம்? சின்ன தூசியாக இருப்போம். அவ்வளோ பெருசு பூமி மாதா. இப்போ இந்த பூமி மாதா என்ன பண்ணுறாங்க? சூரியனை வலம் வந்துட்டு இருக்காங்க. அப்போ சூரியனோட கம்பேர் பண்ணும்போது பூமி மாதா ரொம்ப சின்னவங்க. சூரியன் லட்சக்கணக்கான மடங்கு பூமி மாதாவோட பெருசாக இருக்கிறாங்க. இந்த சூரியன் என்ன பண்ணுறாங்கன்னா, மில்கி வே கேலக்சியில் பல சூரிய குடும்பம் போல இவங்களும் தாய் சூரியனை வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த சூரியன் தாய் சூரியனோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருப்பாங்க? ரொம்ப சின்ன ஒரு துகளாக இருப்பாங்க. இப்படி இந்த மில்கி வே கேலக்சி போல பால் வழி அண்டங்கள் போல பல கோடி அண்டங்கள் பிரபஞ்சத்தில் உருண்டு மிதந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போது அத்தனை கோடிக்கணக்கான அண்டங்களில் நமது பால்வழி அண்டம் பார்க்கறச்ச அந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் ஒரு தூசியாக தெரிவாங்க. அப்போ அதுவே தூசியாக தெரியுதுன்னா அந்த பால்வழி அண்டத்தில் இருக்கக்கூடிய சூரிய குடும்பம் எப்படி இருக்கும்? தூசிலும் தூசியாக இருக்கும். சூரிய குடும்பத்தை சார்ந்த பூமி மாதா எப்படி இருப்பாங்க? கண்ணுக்கே தெரியாத தூசிலும் துகளிலும் துகளிலும் துகளாக இருப்பாங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய பூமி மாதா, பூமி மாதாவில் இருக்கக்கூடிய மனிதர் எத்தனை சின்ன துகளாக இருப்பாங்க, நம்மளால் கற்பனையே பண்ண முடியாது. அத்தனை சின்ன கண்ணுக்கே தெரியாத மிக சிறிய துகளாக இருப்பாங்க. இப்படி இருக்கிறச்ச அந்த மனிதருக்குள்ளார இருக்கக்கூடிய மனம் எப்படி இருக்கு? அது நினச்சதுன்னா நிமிஷத்துல, நிமிஷம் கூட இல்லை, செகண்ட்ல பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சம் அளவுக்கு விரிஞ்சு நிற்க முடியும். அதே மனதை கொண்டு அப்படியே சின்னதாக சொல்லவே முடியாத அளவுக்கு, பிரிக்கவே முடியாத அளவுக்கு தூசிலும் தூசிலும் தூசியான துகளான அணு அளவுக்கு சுருங்கியும் நிற்க முடியும். மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய மனம், இந்த பிரம்மாண்டத்தில் மனிதன் தூசியாக இருக்கிறான், ஆனால் அவன்கிட்ட இருக்கிற மனம் பிரம்மாண்டமான பிரபஞ்ச அளவுக்கு விரிஞ்சு நிற்கவும் முடியுது. அதே மனம் சின்ன துகளா சுருங்கி நிற்கவும் முடியுது. இது எவ்வளோ பெரிய அதிசயம்! அந்த மனிதனோட மனம் அதை விட மிராக்கள் வேற எதுவுமே இல்லை. இதெல்லாம் யோசிக்க யோசிக்க ரொம்ப ஆனந்தம். சிந்திப்போமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.